அந்த மழை நாளிலிருந்து வள்ளியும் தருணும் அடிக்கடி பேசத் தொடங்கினார்கள். அவர்களுக்குள் ஒரு பாசம் வளர்ந்தது. அது மெல்ல காதலாக மாறியது. ஆனால் வாழ்க்கை எப்போதும் காதலின் வழியில் நடப்பதில்லை. வள்ளியின் குடும்பம் அவளுக்கு வேறொரு ஊரில் கல்யாணம் முடிவு செய்துவிட்டது. அவள் எவ்வளவு அழுதாலும் எவ்வளவு கேட்டாலும் யாரும் கேட்கவில்லை. திருமண நாளில் மழை பெய்தது. அதே மழை ஒருநாள் தருண் சைக்கிள் அவர்கள் இருவரையும் நெருக்கமாக்கியது. ஆனால் இப்போது அந்த மழை இருவரையும் பிரிக்க வந்த சாட்சியாயிருந்தது. அவளை அழைத்து சென்றார்கள். தருண் தனியாக அந்த சாலையில் நின்று கொண்டிருந்தான். மழைத்துளிகள் அவன் முகத்தில் விழ, அவன் உள்ளத்திலிருந்த வலி கண்ணீரோடு கலந்து ஓடிக்கொண்டிருந்தது. அந்த நாள் முதல் தருணுக்கு மழை என்றால் இனிய நினைவல்ல, நெஞ்சை நொறுக்கும் பிரிவின் அடையாளம். இது போன்ற அன்பான காதல் கதைகளுக்கு லெசர் ஆபீஸில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.